ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், இது உலகம் இன்று. நம்முடைய நெருங்கிய அண்டை நாடான பங்களாதேஷ் சமீபத்திய நாட்களாக, குறிப்பாக சொல்லணும்னா கடந்த 6 மாத கால அளவில் இந்தியாவோடு மிக அதிகமான பிணக்கு, அதே நேரத்தில் பாகிஸ்தானோடு மிக அதிகமான நெருக்கம் அப்படிங்கிற நிலையில இருக்கு. இப்போது அங்கு அரசினுடைய தலைமை ஆலோசகராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் அப்படிங்கிறவர் பாகிஸ்தானோடு ரொம்பவே நெருக்கம் காட்டுறார். பல விஷயங்கள்ல ஒத்து போவதும், இந்தியாவினுடைய தயாரிப்புகளை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமல் இருக்கிறது, குறிப்பாக அதில் நூல் கண்டு, இதெல்லாம் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. இந்தியாவில் நடக்கக்கூடிய உள் விவகாரங்களை கருத்து தெரிவிக்கிறோம்னு சொல்லி பல விஷயங்கள்ல இந்தியாவுக்கு முரணாக எதிர்ப்பான விஷயங்கள்ல இருக்கு. பாகிஸ்தான் பங்களாதேஷ் உருவாகுவதற்காக இந்தியாவினுடைய பங்கு அப்படிங்கிறத அந்த வரலாறை அவர்கள் மறந்து விட்டார்கள் அப்படின்றத இந்தியா சொன்னாலும், இப்போது பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்குமான பிணக்கு அப்படிங்கிறது உருவாக்குமா அப்படின்றத ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவது 4.52 பில்லியன் அமெரிக்க டாலரை நிவாரணமா பங்களாதேஷுக்கு பாகிஸ்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய வெளியுறவு செயலர் பங்களாதேஷ்க்கு போயிருக்காரு. நேரடியாகவே தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் முன் வச்சிருக்காரு. மிகப்பெரிய ட்விஸ்டா பார்க்கப்படக்கூடிய இந்த விஷயத்துக்கு பின்னாடியும் வரலாறுகள் இருக்கு. 1971 பங்களாதேஷ் உருவாகுவதற்கு முன்பு ஒரு கிளர்ச்சி, ஒரு பஞ்சம் ஏற்படுது. பஞ்சத்திற்காக நிவாரண உதவிகளை கொடுப்பதற்காக பாகிஸ்தான் மறுத்துருது. அதே 1971 அது தனி நாடாக தனி அங்கீகாரம் பெற்று உருவாகும் போது அந்த பஞ்சத்திற்காக கொடுக்கப்பட வேண்டிய நிவாரணம்ன்றது கேள்விக்குறியாகவே இருக்கு. அதை இப்போ பங்களாதேஷ் கேட்குறாங்க. அதுவும் எவ்வளோனா 4.52 பில்லியன் அமெரிக்க டாலர் கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல 1971 பங்களாதேஷ்ல ஏற்பட்ட கிளர்ச்சி, அப்போ பாகிஸ்தான்ல இருந்து அனுப்பப்பட்ட பாகிஸ்தானுடைய இராணுவம் பங்களாதேஷ் மக்கள்கிட்ட நடந்து கொண்ட விதம், குறிப்பாக அத்துமீறல்கள், மனிதர்களை பெண்களை மானபங்கப்படுத்துறது, இன்னும் பொதுமக்களை சுட்டுக் கொள்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. இதுல ஏகப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் இந்தியா பங்களாதேஷுக்கு ஆதரவாக போரிட்டு பங்களாதேஷ் நாடு உருவாக காரணமாக இருந்தது. ஸோ இதற்காக பாகிஸ்தான் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதனுடைய செயலாளர் பங்களாதேஷ் வந்திருக்கப்ப நேரடியாக முன்வைக்கப்பட்டது. இது என்ன இந்த அளவிற்கான ஒரு நெருங்கி வரக்கூடிய நிலையில இப்படி எப்படி பங்களாதேஷ் சொல்லுது அப்படின்னா, பங்களாதேஷ் மக்கள் ஒவ்வொருவர்ட்டுமே ஆறாத வடுவாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இப்போது வெளிக்காட்டி இருக்கிறது அப்படின்றதும் சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை வைத்து பாகிஸ்தானிடமிருந்து தூரத்துல வந்துடும் பங்களாதேஷ் அப்படின்றது சொல்ல முடியாது. ஆனால் மக்களினுடைய பிம்பமாக இந்த விஷயங்கள் பார்க்கப்படுது.
வேர்ல்டு பிரஸ் போட்டோ 2025 சமீபத்திய நாட்களில் இணையதளங்களில் மிக அதிகமாக பகிரப்படக்கூடிய ஒரு போட்டோவாக பார்க்கப்படுது. வருடா வருடம் நடைபெறக்கூடிய இந்த புகைப்பட போட்டியில கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நாடுகள் 3778க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை அலசி ஆராய்ந்து இந்த போட்டோ அப்படிங்கிறது விருதிற்கு உள்ளாகி இருக்கக்கூடியது. பழைய போட்டோ ஹிரோசிமா நாகசாகில அணுகுண்டு வீச்சில் அந்த ஒரு சின்ன குழந்தை ஓடி வரும் போட்டோவில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதற்கு நிகரான தாக்கத்தையும் உணர்வுகளையும் ஏற்படுத்தக்கூடியது இந்த போட்டோவாக இருக்கு. இஸ்ரேலில் காசா முனையில் நடக்கக்கூடிய போர், பாலஸ்தீனிய மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், குறிப்பாக சிறுவர்கள், குழந்தைகள். 9 வயதுடைய ஒரு சிறுவன் அப்படி ஒரு தாக்குதல் நடக்கும்போது தன்னுடைய ஒரு கையை இழந்துறான், துண்டா போயிடுது. இன்னொரு கை அப்படின்றது ரொம்ப அப்படியே செதஞ்சு போய் அது மீண்டும் இயங்க முடியாத அளவில் இருக்கிறனால அதையும் நீக்கிறாங்க. ஸோ 2 கைகளும் இல்லாத சிறுவன், 9 வயசு தான் ஆகுது. அந்த சம்பவம் நடந்த பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத அந்த புகைப்படம் எடுத்த புகைப்பட கலைஞர் அந்த சிறுவனுடைய தாய்கிட்ட பேசின சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறாரு. அம்மா, இனிமே நான் உன்னை எப்படிம்மா கட்டி அணைப்பேன், கட்டி பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னதாக அந்த தாய் ரொம்ப உணர்வுபூர்வமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு புகைப்படம் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி எந்த அளவிற்கான வலிகள் இருக்கு, ஒரு போர் அப்படிங்கிறது எத்தனை பேருடைய வாழ்க்கையை தொலைக்குது, ஊனங்களை ஏற்படுத்து, மறக்க முடியாத வடுக்களை, ஆறாத ரணங்களை ஏற்படுத்துது, உலகில் எப்படி தீவிரவாதிகள் உருவாகிறார்கள் அப்படின்ற பல கேள்விகளுக்கு இந்த ஒரு புகைப்படம் காரணமா இருக்கு. எந்த காரணத்திற்காக எந்த நாடு எந்த நாட்டின் மீது குண்டு போட்டாலும் அதற்கு பின்னால் இது போன்ற வலி நிறைந்த காட்சிகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறது இந்த புகைப்படத்தின் மூலம் பார்க்கப்படுது. ஸோ வேர்ல்டு 2025க்கான அந்த புகைப்படத்தினுடைய அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகைப்படம் அப்படிங்கிறது காசா முனையில் இஸ்ரேல் இராணுவம் இன்று பாலஸ்தீனமும் செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்னால மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறார்கள், குறிப்பாக இது போன்ற ஏகப்பட்ட சம்பவங்கள் அங்கே நடந்திருக்கு. பல குழந்தைகள் உடல் சிதறி பலியாகி இருக்காங்க, பல குழந்தைகள் ஊனமடைந்திருக்கிறார்கள் அப்படின்றது சொல்ல, யார் தவறு அப்படிங்கிறத அந்த காரணத்துக்குள்ள அது ரெண்டாவது காரணமாக வைக்கப்பட்டாலும் இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் அவர்கள் என்ன காரணம் செய்தார்கள், என்ன காரணமாக இருந்தார்கள் அப்படின்ற கேள்விதான் இருக்கு. ஸோ போர் எந்த விதத்திலும் எதற்கும் தீர்வாக அமையாது அப்படிங்கிறத இந்த போட்டோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சீனாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கான வரி அப்படிங்கிறது 245%. எக்கனாமிக்கல் ஹிஸ்டரியில ஒரு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருளுக்கு இந்த அளவிற்கான வரிகள் விதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்றத நம்ம தேடக்கூடிய நிலையில இருக்கு. பொருளாதார தடை அப்படிங்கிறது விதிப்பாங்க, சண்டை வந்தாலோ அணு ஆயுத சோதனை நடத்தினாலோ தடை போடுவாங்க. ஆனால் வரக்கூடிய பொருளுக்கு இவ்வளவு சதவிகித வரி அப்படிங்கிறது வரலாற்றில் எங்கேயாவது விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற தேடல்ல மக்கள் போய் எங்க இருக்காங்க. இதுக்குள்ள போய் பார்த்தோம்னா எப்படி சீனா இதை சமாளிக்கிறது? உலக நாடுகள் மொத்தத்துக்குமே 90 நாட்கள் எக்ஸம்ஷன் கொடுத்தாலுமே சீனாவுக்கு இன்னும் அது ஏன் கொடுக்க மறுக்கல? ஸோ இந்த பொருளாதார இந்த வரியை, டாரிஃபை சீனா எப்படி எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி பார்க்க போனோம்னா உண்மையிலேயே அமெரிக்காவின் நிலை அப்படிங்கிறது ரொம்பவே பரிதாபகரமானதாக தான் இருக்கிறது அப்படின்றதான் பொருளாதார வல்லுநர்களுடைய கருத்தா இருக்கு. அமெரிக்கா அடிப்படையிலே ஒரு கடனாளி நாடு. எப்படி அப்படின்னா தன்னுடைய நாட்டிற்கு தேவையான நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கடன் பத்திரங்களை வெளியிடுறாங்க. பொருளாதாரம் படித்தவர்களுக்கு நல்லாவே தெரியும், இவ்வளவு பணத்தை இவ்வளவு நாளுக்குள்ள இவ்வளவு வட்டியோட நான் உங்களுக்கு திருப்பி தரேன் அப்படிங்கிறத அந்த பாண்ட். இது எப்படின்னா நாடுகளுக்கு நாடுகள் இருக்கும், பில்லியன் நம்ம ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு கூட இதெல்லாம் போகும். அப்படி அமெரிக்காவினுடைய கடன் பத்திரங்களை மிக அதிகமாக வாங்கி இருக்கக்கூடிய ரெண்டே நாடுகள் சீனா, ஜப்பான். கிட்டத்தட்ட ஒரு 1200 பில்லியன் டாலர் அளவுக்கான கடன் பத்திரங்களை வாங்கி இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான். அதற்கு அடுத்தபடியாக கிட்டத்தட்ட சரிபாதிக்கு மேல ஒரு 880 பில்லியன் டாலர் அளவிற்கான கடன் பத்திரங்களை வாங்கியிருக்குது அப்படின்னா சீனா தான் வாங்கியிருக்கு. இப்போ இவங்க செக் வைக்கிறாங்க, டாரிஃப்ல செக் வைக்கிறாங்க. சீனா என்ன பண்ணுதுன்னா இந்த பாண்டெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு உன்னோட கடன் பத்திரம் தேவையில்லை, எனக்கு பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்லி அவங்க டிமாண்ட் பண்றாங்க. ஸோ அப்படி டிமாண்ட் பண்ணும்போது அந்த பத்திரத்தை வேற யார்கிட்டயாவது விற்று அவங்களுக்கு சீனாவுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கணும். ஸோ ஆப்வியஸ்லி அது யார்கிட்ட போகுது அப்படின்னா ஜப்பான் கிட்ட போகுது. ஜப்பான் ஏற்கனவே நிறைய பத்திரங்களை வாங்கி வச்சிருக்கு, ஆல்ரெடி டாரிஃப் பிரச்சனையில வேற இருக்கு. ஸோ அவங்க புதிய பத்திரங்கள் வாங்கக்கூடிய எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அப்போ என்னன்னா அமெரிக்காவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமுமே, அமெரிக்க அரசினுடைய பொருளாதாரத்தை தாண்டி டாலர் எல்லாமே கொலாப்ஸ் ஆகக்கூடிய நிலையில இருக்கா அப்படின்றது இருக்கு. சைலண்டா சீனாவுமே அதை வித்துட்டு தான் வர்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் காரணங்கள் சொல்லப்படுது. ஸோ மறைமுகமாக இப்போது அமெரிக்கா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மறைமுகமான பாதிப்பை அமெரிக்காவுக்குத்தான் ஏற்படுத்துகிறது அப்படின்றதான் பொருளாதார நிபுணர்களுடைய கணிப்பாக இருக்கு. வெளிப்படையாக ட்ரம்ப் அவர்கள் 245% டாரிஃப் சீனாவுக்கு விதிச்சாலுமே பல துறைகளில், குறிப்பிட்ட துறைகளில் சீனாவை நம்பித்தான் அமெரிக்கா இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. குறிப்பாக கப்பல் கட்டும் துறை, உலகில் உற்பத்தியாகக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 97லேருந்து 99% ஷிப்ஸ் அமெரிக்காவிலிருந்து தான் தயாரிப்பாகுது. மிகப்பதியான அதிகப்படியான கோல் வச்சுக்கிறார்கள். இதை தாண்டி ஹார்பர்ல கையாளக்கூடிய அந்த கிரேன் இருக்கு இல்லைங்களா, அது 100% சீனாவிலிருந்து தான் வருது. ஸோ நீங்கள் அதெல்லாம் டாரிஃபை ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, வேற எந்த நாடுமே அதை தயாரிப்பதற்காக இல்லை அப்படின்ற விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த கப்பல் வாங்குவது, இந்த கிரெயின், இந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டுமே எக்ஸம்ஷன் கொடுத்துருக்கிறதாகவும் சில தகவல் வருது. இது வெளியில் அதிகப்படியான தகவல் தெரியலனாலுமே இதற்கு முழுக்க முழுக்க சீனாவை நம்பித்தான் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் அமெரிக்கா மட்டுமல்ல உலக நாடுகளே இருக்கு அப்படிங்கிறதான் உண்மையா இருக்கு. உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalarுடன். இது உலகம் இன்று. நன்றி நேயர்களே.